Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பீகார் அப்படின்னு பேசும்போது நீங்க பலமுறை பேசியிருக்கீங்க, நானே நேர்காணல் எடுத்திருக்கேன். இந்த prashantkisho அப்படிங்கிற ஒரு நபர் தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு அவர் கட்சி தொடங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கேள்விப்பட்டேன். எனக்கு அவர் தொடங்கினோடனே உங்க நினைவு தான் வந்தது அந்த prashantkisho.
ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா அவரை வந்து ஒரு பச்சையா புரோக்கர்னு நம்ம சேனல்ல சொன்னீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
ஐயோ அவன் அவனுக்கு ஸ்ட்ராட்டஜியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, இவனுங்களா கொடுக்கப்படுற பிம்பம், இவர் யாரு தெரியுமா, இவர் அவ்வளோ பெரிய அறிவாளி பிம்பம், ஒண்ணுமே கிடையாதுயா, பக்கா பாஜகவோட புரோக்கர் அவரு அப்படிங்கிறத இந்த மக்களவை தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம இதில் பேட்டி கொடுத்தீங்க.
ஆமாம் ஆ ஆ
இப்போ பீகார்ல அவர் கட்சி தொடங்கியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தேர்தல் வரப்போகுது பீகார்ல அடுத்த ஆண்டு நினைக்கிறேன்.
ஒன்று, பீகாரில் ஒரு பிராமணன் கட்சி தொடங்கி அவன் பத்து எம்எல்ஏ சீட்டு வர்றதெல்லாம் பெரிய கஷ்டம்.
ம் ம்
எழுதி வச்சு
அது ஒரு பி பிசி இப்போ லாபி இருக்கிற ஏரியா.
அங்கே வந்துட்டு லாலு பிரசாத் யாதவ் அப்படின்ற ஒரு மனிதனும் ராஷ்டிரிய லோக்தள் அப்படின்ற ஒரு ராஷ்டிரிய ஜனதாதள் அப்படின்ற ஒரு கட்சி இருக்கிற வரைக்கும், ஆர்ஜேடி இருக்கிற வரைக்கும் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆமாம் ஆமாம் அதான் அதான் ஒரு லாலு பிரசாத் யாதவ்.
அத்வானியை கைது செய்த மாநிலம்.
ஸோ முதல் முதல்ல பீகாரில் வந்துட்டு இதில் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித்து மக்களுக்கு ஒரு வீடு அப்படின்றத ஒன்றத்தை கட்டி கொடுத்து, குடிசை பகுதியிலிருந்து உங்களுக்கு ஒரு பக்கா வீடுன்னு கட்டி கொடுத்த ஒரு முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ். ஸோ நீங்கள் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை அந்த மக்களுடைய மனசுலேருந்து ஒழிக்கவே முடியாது. இவர் வெளியேறிட்டார் nitishkumar அந்த அலையன்ஸ் இருந்துட்டு, அது வேற கதை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸும் இந்த கட்சியும் நல்லா சரியாக வேலை செஞ்சாங்க அப்படின்னோம்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக அங்கே வீழ்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் பிஜேபி என்னெல்லாம். ஸோ இவ்வளவுதான். அதனால் இதில் வந்துட்டு prashantkisho போன்றவர்கள்லாம் நடுவில் வந்துட்டு அப்படியே அந்த அரசியலை மாற்றி அமைச்சிருவோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. கும்பல் சேர்க்குறான் அவர், அவருக்கு அதுக்கான பண பின்னணி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன அப்படின்னம்னா பிஜேபிக்கு இன்னொரு ஆள் தேவை. இவங்களை மைன இவங்களை வந்துட்டு சைட்லைன் பண்ணுறதுக்கு, மார்ஜினலைஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள் தேவை. ஏற்கனவே சிராக் பாஸ்வான் இருக்கிறாரு, அது இல்லாத இன்னொரு ஆள் தேவை.
ம்
அந்த அதுக்காக அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா அந்த மேல் சாதியினரெல்லாம் வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஓட்டு வந்து முழுமையாக பிஜேபிக்கு கன்சாலிடேட் ஆகணும்னு பார்க்குறாங்க. அங்கே ஒரு நாலு அஞ்சு கம்யூனிட்டிஸ் இருக்குது, குர்மீஸ் இருக்குது. அதுதான் வந்துட்டு லால் இவர் nitishkumar குர்மி தான் அவர்.
நிதிஷ்.
ஸோ அவர் அதை பிடிச்சிருவாங்க. பிராமின் இருக்கிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த இந்த வணிக சமூகமாக இருக்கக்கூடியவங்க இருக்காங்க, பனியாசு. இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பிஜேபி கிட்ட கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இந்த அளவு உதவக்கூடும்.
ம்
யார்? prashantkisho உதவக்கூடும். அவங்களுக்குள்ள ஒரு டிவிஷனை கொண்டு வந்துட்டு nitishkumar உக்கு எதிராக அரசியல் பண்ணுற மாதிரி பண்ணி பிஜேபிக்கு ஆதரவான ஒரு அரசியலை அதை மாற்றுறதுக்கான வேலையை அவர் செய்வார். அதான் அவர் செய்வார், அதாண்டி செய்ய மாட்டார்.
ஏன்னா கார்பரேட்னுடைய பெரிய அரசியல் ஏஜென்ட்ல ஒருத்தர் prashantkisho. ஸோ அதான் நடக்கும், வெற்றி பெற
இல்லை, நீங்க சொல்ற அளவுகள் படி இப்படி பாருங்களேன், பிராமின் ஓட்டு, குர்மி ஓட்டு இதெல்லாம் காங்கிரஸுக்கு வராத ஓட்டு, லல்லுக்கு வராத ஓட்டு. லல்லுக்கு வந்து யார் இருக்கா? யாதவ் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, தலித்துகள் ஓரளவுக்கு கணிசமா இருக்கலாம். நிதிஷ்க்கு குர்மி, அப்புறம் பிஜேபியோட சேர்ந்து இருக்கிறதுனால அப்பர் கேஸ்ட் பிராமின்ஸ் ஓட்டு, பனியா ஓட்டு வரும். இப்போ prashantkisho அதை தனியாக பிரிச்சிட்டாருன்னா பிஜேபி கூட்டணிக்கு தானே வரக்கூடிய ஓட்டை குறியுது. ஏன்னா எப்படி யாதவ் ஓட்டு போட மாட்டான், முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்கிற.
nitishkumar உக்கு nitishkumar உடைய ஓட் பேங்கை சிதைக்கிறது லாலு கிடையாது, பண்ணவே முடியாதுங்க லாலுவுக்கு எகென்ஸ்டா.
ஓ, டார்கெட் லல்லு இல்லை, நிதிஷ் தான் பிஜேபிக்கு.
நான் அதான் சொல்ல வரேன். இவர் பிரசாந்த் கிஷோர்ல எப்படியாப்பட்ட தாத்தா வந்தாலும் சரி, ஆர்ஜேனுடைய பேஸை அவரால் உடைக்கவே முடியாது.
ம்
காங்கிரஸ் பேஸை உடைக்கலாம், பிஜேபி பேஸை உடைக்கலாம், nitishkumar உடைய பேஸை உடைக்கலாம், இவரது உடைக்கவே முடியாது.
ஸோ அப்போ நிதிஷை காலி பண்ணதான் ஆரம்பிக்கும்.
அதனாலதான் சிராக் பாஸ்வான் அவங்க பிடிச்சி வச்சிருக்கிறது காரணம் என்னன்னா, அந்த ராம்விலாஸ் பாஸ்வானுடைய அந்த வாக்குச்சக்தி வந்துட்டு எதிரில் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவர் சென்ட்ரல் மினிஸ்டராக போட்டு வச்சிருக்கிறாங்க. வேற ஒன்றும்
ஓகே ஓகே. அப்போ ஆனால் தலித் ஓட்டு இன்னும் பிஜேபி கூட்டணி வாங்கிரும் ஓரளவு.
இல்லை. அதான் அதாவது தலைவர்களை வைத்து வாக்குகளை வாங்குறது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆர்எல்டின்ற ஒரு கட்சியோட அவங்க வந்துட்டு அலையன்ஸ் போட்டாங்க. மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் நிறைய ஜெயிச்சாங்களா இல்லையா? அவ்வளோதான். அது காரணம் ஜாட், ஆ அவ்வளோதான்.
ஜாட் ஓட்டு வா ஜாட் ஓட்டு வாங்கினாங்க.
அந்த மாதிரி தான்.
ம்
ஸோ இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தான் வந்துட்டு பிஜேபி பண்ணுது. அது மதத்தின் பேரா பண்ணுது, சாதியின் பேரா பண்ணுறதுக்கு மற்ற கட்சியெல்லாம் வந்துட்டு அதை சேர்த்துக்குது, அவ்வளோதான். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும்.
Okay okay. இப்போ நிதிஷை ரொம்ப ஸ்ட்ரென்தன் இழக்க செய்வதன் மூலமாக கூட்டணி கட்சி ஒன்றா காலி பண்ணுது. எங்க எப்படி உத்தவ் தாக்கரே காலி பண்ண மாதிரி.
ஆமாம், அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி காலி பண்ண முடியல உத்தவ் தாக்கரேயை.
ம் ஆ
பட் இவரை வந்துட்டு காலி பண்ணுறதுக்காக, நிதிஷை காலி பண்ணுறதுக்கு முயற்சி நடக்குது.
ம்
ஏன்னா அவர் அடுத்த கட்ட தலைவரை உருவாக்கல. எனவே அந்த இடத்துல prashantkisho வெற்றி பெறலாம்.
ம்
நிதிஷுக்கு பதிலாக prashantkisho அப்படின்னு வரலாம்.
நிதிஷை காலி பண்ணிடுவாங்க. நிதிஷ் இந்தியா கூட்டணி வர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை.
வேணாம் வேணாம், எதுக்கு மேலே அவருக்கு முடிஞ்சு போச்சு.
வேணாங்கிறீங்க.
இல்லை அவருடைய லைஃப், இல்லை அவருடைய லைஃப் அந்த அவருடைய லைஃப் முடிஞ்சு போச்சு, பொலிட்டிக்கல் லைஃப் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவர் மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம் அவ்வளோதான்.
இதோட அவ்வளோதான் போச்சு.
அப்போ பீகார் கேட்ட நிதி, அந்த பீகார் உரிமை இதெல்லாம் தரமாட்டாங்க.
அதெல்லாம் இருக்குதை கொடுத்துட்டாங்களே ஏற்கனவே. இதுதான் பி அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னென்ன பீஜா பீகாரை குளிப்பாட்டமோ அதெல்லாம் குளிப்பாட்டுவாங்க ஐயா. அது முடிஞ்சிட உடனே எல்லாம் எடுத்துருவாங்க. இப்போ இதெல்லாம் அறிவிப்பு தான். உடனே இருபத்தாறாயிரம் கோடி ஒன்றும் போயிடல.
ம் ம் அறிவிப்பு தான், கவர்ச்சி திட்டங்கள் தான்.
ஆ அதான் நீங்க பார்க்கணும். அடுத்த பட்ஜெட்ல நீங்க பாருங்க, அதுல எவ்வளவு செலவு பண்ணியிருக்குன்றதெல்லாம் வந்துட்டு வெளியில வரும்.
ம் இது எல்லாமே ஒரு க கண்வித்தை தான்.
எல்லாமே வந்துட்டு மதுரை எய்ம்ஸ் மாதிரி தான்.
செங்கல் தான், ஒரு செங்கல் தான். ராமநாதபுரம் பக்கத்துல ஒரு அரச மரம் பக்கத்துல கிளாஸ் நடக்குது, அது மாதிரி தான் பீகாருக்கும் அதே தான்.
அவ்வளோதான். ஆ அதே
தமிழ்நாடுக்கு என்ன பண்ணேன்னு பாரு, அதான் உனக்கும் விவேக் ஜோக்கு தான்.
அதேதான் அதான் உனக்கு அவ்வளோதான் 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 முடிஞ்சு போச்சு.
ம் இப்போ அப்போ பீகார் நிதிஷ் காலி கிட்டத்தட்ட. அது அவங்க பண்ண ஏடிஎம்கே மாதிரி சிவசேனா மாதிரியான வேலையை அவர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மராத்தி மாதிரி ஏரியாவில் சிவசேனா மாதிரி இந்துத்துவ தாக்கம் பெற்ற கட்சி இருக்குல்ல, nitishkumar வந்து சமூக நீதி தாக்கம் பெற்ற கட்சி, இந்துத்துவ தாக்கம் பெற்ற uttavthakare போன்றவர்கள் அவங்களுடைய பழைய இந்துத்துவ அமைப்பிலிருந்து அடிப்படையில் மாறி இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆ இல்லை, அவங்க வந்துட்டு ப்ரோ மராட்டி,
ம் ஓ, அதுதான் மெயின்.
அதுதான் அவங்களோட மெயின்.
இல்லை ஆன்டி முஸ்லீமாவும் இருந்தாங்களே.
இல்லை, அவங்க மராட்டி, அவங்க அவங்க மும்பைக்கு வெளியில் இருக்கக்கூடிய மராட்டியர்களுக்கான கட்சி தான் சிவசேனா.
ம்
நீங்கள் நல்லா கவனிக்கணும். அங்கே இருக்கக்கூடிய மேல்சாதி கட்சி வந்துட்டு பிஜேபி, காங்கிரஸ்.
ம்
ஸோ அவங்க அந்த ஓட் பேக்கை ஷேர் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, அது விவசாயிகள் மற்றவருடைய ஓட்டுகள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, இண்டஸ்ட்ரியல் மராத்தா மராத்தா இப்படி தான் வராங்க.
ம் அவர் வந்து மராத்தாவா? அவர் சரத்பவாரா?
ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இவங்க ஒன்றா சேர்ந்துடுறாங்க. அதாவது மெயினாக நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியும் சிவசேனா உத்தவ் தாக்கரேயும் ஒன்று சேர்ந்துடுறாங்க.
ம்
ஸோ மராட்டியருடைய ஓட்டு ப்ளஸ் காங்கிரஸ், அவ்வளோதான்.
ம்
அதுதான் ஸ்வீப் பண்ணும்.
அது அதுதான் அதுதான் சோசியல் இன்ஜினியரிங் எல்லா விதத்துலையும்.
ஆமாம் ஆமாம், சோசியல் இன்ஜினியரிங் கிடையாது, இயல்பு.
அது இயல்பாவே
இப்போ பிஜேபினால நான் என்ன பலன் பெற்றேன், இந்த ஒரு கேள்விதான் ஒவ்வொரு சமூகமும் இந்த நாட்டில் இன்னைக்கு எழுப்பிக்கிட்டு இருக்குது.
அது எல்லாரும் இல்லை.
பிஜேபினால அதான் அதான் அவங்களுக்கு எதிரான அரசியல். காங்கிரஸ் பண்ணது, இந்தியா கூட்டணி பண்ணது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வந்துட்டு ஒரு மாற்றா வந்துடுறாங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவா வந்துடுறாங்க. ஓட்டு போடுறது யார்? அவங்க. எனக்கு வந்துட்டு திமுக பிடிக்கல, உடனே அதிருப்தி யாரு? அதிமுக போடு, அவ்வளவுதான். அதே தான், அதே ஃபார்மேட் தான்.
அந்த கான்செப்ட் தான். சிவசேனாவை வந்து முஸ்லீம்களா நம்புறாங்களா? அப்ப
இல்லைங்க, முஸ்லீம்கள் அப்படியே காங்கிரஸோட தாங்க இருப்பாங்க. அவங்க அதில் மாறவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னம்னா, காங்கிரஸ் வந்துட்டு தங்களுடைய உரிமை, ஆ சரத்பவாரோட இருப்பாங்க, நம்மளுடைய உரிமையை வந்துட்டு இவங்க நிலைநாட்டுவாங்க, காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான், வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
சர சரத்பவார்ட்டையும் இருப்பாங்க. ம்
என்ன கொடுக்க போறீங்க நீங்க முஸ்லீம்க்கு? முஸ்லீம்களுக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்க? ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க. நான் எழுதி தரேன், ஒன்றுமே கிடைக்காது. அப்போ என்ன ஏங்க, ஒரு வங்கியில லோன் வாங்க முடியாதுங்க முஸ்லீமால. எனக்கு தெரியுங்க, முடியாதுங்க.
வாங்க முடியாதா?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ முத்ரா லோனுன்னு மூணு விதமான லோன் கொடுக்குறாங்க. ஐம்பதனாயிரம் டு அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம் டு பத்து லட்சம், பத்து லட்சம் இருபது லட்சம் ஆகிப்போச்சு. இதில் எவ்வளோ முஸ்லீம்ன்றது ஒரு இதை வெளியிட சொல்லுங்க பார்ப்போம். அவன் எதுலையுமே பண்ணக்கூடாது, அவன் தொழிலே செய்யக்கூடாது, அவனுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு உறுதியாக நம்பி அதற்காகவே வேலை செய்யக்கூடிய ஒரு அமித்ஷாவை கூட வச்சுக்கிட்டு கொலை பண்ணவங்க தானே இவங்க வந்துட்டு மூணாயிரம் பேரை குஜராத்தில். அப்புறம் இவங்க வந்துட்டு எப்படி வாழ்வு தர போறாங்க? ஸோ அதனால அவங்களுக்கு வெறும் ப்ரொடெக்ஷன் மட்டும் போதும். அந்த இடத்துல தான் காங்கிரஸ், நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியும் ஆதரிப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா
அதுக்காக அந்த கூட்டணிக்காக சிவசேனா உத்தவ் தாக்கரேக்கு ஓட்டு போடுவாங்க.
சிவசேனாவை நம்ப மாட்டாங்க.
சிவசேனா சிவசேனாவை எப்ப ஏன் நம்ப மாட்டாங்க அப்படின்னோம்னா, அந்த டிவிஷன் வந்துட்டு ரொம்ப ஆழமா போயிடுச்சு.
சிவசேனாவும்
பாபர் மசூதி இடிப்புக்கு பின்னாடி வரும்போது தமிழர்கள் அங்க சிவசேனா ஓட்டு போடுவாங்க தெரியுங்களா?
போடுவாங்க.
எங்ககிட்ட சொன்னது நானும் சீமானெல்லாம் போயிட்டு காங்கிரஸ் எதிராக பரப்புரை பண்ண போகும்போது நாங்கள் முதல்ல பரப்புரை பண்ணது சிவசேனா வேட்பாளரை ஆதரிச்சு தான்.
ம். ஆமா, தமிழ்ச்செல்வன் யாரோ ஒரு
ஏன்னா தமிழ் தமிழ்ச்செல்வன் இந்தாண்டு அவர் பிஜேபி, அவர் வந்து சயான் கோலிவாடால நின்னாரு.
ஆ ஆ
நாங்கள் அங்கே நம்மளுடைய அந்த இது இருக்குங்க இல்லையா, தமிழில் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அது பேர் என்னது, தாராவில தாராவில நாங்கள் ஓட்டு கேட்டது சிவசேனா கேண்டிடேட்டுக்கு தான்.
ம் தாராவி.
ஆமாம், அவங்க எல்லாட்டி தமிழ் அன்னைக்கு இருக்க மாட்டாங்க மும்பைலன்றாங்க. அந்த கலவரத்தப்போ எங்களையும் இந்துக்களாக பார்த்து தான் வந்து வெட்ட வந்தாங்க முஸ்லீம்கள். அப்போ எங்களுக்கு ஆதரவாக நின்னது, வலிமையாக கத்தது சிவசேனா தான். அதனால் நாங்கள் அவங்களோட இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சீமானும் ஏற்றுக்கிட்டோம். அந்த சூழலில் இருக்கக்கூடிய அரசியல் நம்ம என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஆதரிச்சோம் காங்கிரஸ் ஒழிக்கிறதா, ஒழிச்சு விட்டோம். பத்து கவுன்சிலர் சீட்டில் காலி காங்கிரஸ் கட்சி.
இல்ல, சிவசேனாக்கு இன்னும் அந்த இஸ்லாமிய எதிர்ப்பு இருக்கான்ங்கிறேன், சிவசேனா சேர்ந்தவங்களுக்கு.
இல்லைங்க, இப்போ எல்லாமே மாறிட்டாங்கங்க.
இப்பெல்லாம் இல்ல. ஆ.
இப்போல்லாம் இது சரி, நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதோட நான் அந்த டிவிஷன் ரொம்ப ஆழமானதுன்னு நான் சொல்கிறேன்.
ம், ம்.
இப்போ முஸ்லீம்கள் ஓட்டு போடுறாங்கன்னா காங்கிரஸ்க்காகவும் நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டிக்காகவும் அலையன்ஸ்க்காகவும் ஆன்டி பிஜேபின்னு சொல்லி சிவசேனாவுக்கு போடுவாங்க, அவ்வளோதான்.
ம், ம்.
இந்த uttavthakare சிவசேனாவுக்கு போடுவாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும்
கண்டிப்பா பாஜகவுக்கு எதிராக கிட்டத்தட்ட பார்ப்பனர் அல்லாத சமூகங்கள் இருக்கு,
கிடையாது. அவங்க பண்ண அந்த சோசியல் இன்ஜினியரிங் இப்போ அவங்களுக்கு எதிர்ஸ்டாக வருது, அவ்வளோதான்.
எதிராக மாறி நிற்குது. அதான் பாஜகவுக்கு எதிராக ஒரு பார்ப்பனர் அல்லாத சமூகங்கள் எல்லாம் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, எல்லா மாநில கட்சிகளும் இருக்காங்க.
ஆ ஆ ஆ
குறிப்பா அவர்களுடன் கூட்டணி வைத்த, ஒரு காலத்தில் கூட்டணி வைத்த கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
இவர்கள் எல்லோருக்கும் பா பாஜக எதிரான கட்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமான ஒரு சமூக ஆய்வியல் மூலமா நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சுக்கிறார்.
ம்.